நல்லா மனைவி சரியாக அமையிறப்ப கூட அவங்க வெளியே போவாங்க. இது இந்த இது வந்து ஒரு தன்னை புரிஞ்சிக்காத மனைவி, அவளுக்கு புரியலையே, நம்மளோட தேவைகள் அவங்களுக்கு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறவங்க யாராக இருப்பாங்கன்னா, இந்த இரட்டைப்படை பாவ தொடர்புகள் கொண்ட கணவரோ மனைவியோ அமைஞ்சவங்க. அவங்க வந்து ஒத்துழைக்க மாட்டாங்க. அதனால் அவங்க வெளியே அதை தேட வேண்டியதான் ஒரு சூழ்நிலை ஆயிடும். ஓகேங்களா? அதுக்கும் அதுலேயும் அவங்களோட ஜாதகத்தில் ஒன்பதாம் பாவம் மோசமாக இருந்ததுன்னா அதுக்கும் அவங்க அசிங்கப்படவும் வேண்டியதாக ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதனால தான் ஜாதகம் பார்க்குறப்பவே அந்த இப்போது ஒரு ஆண் ஜாதகத்தில் லக்னமும் நல்லா இருக்குது, அஞ்சாம் பாவம் நல்லா இருக்குது, ஏழாம் பாவம் நல்லா இருக்குது, ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்குது, பதினோராம் பாவமும் ஒற்றைப்படை தொடர்பு நல்லா இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறது எல்லாமே ஒற்றைப்படை தொடர்பு. அப்படி இருக்கிற ஆண் ஜாதகத்துக்கு இரட்டைப்படை தொடர்பு பெண் ஜாதகத்தை சேர்த்தி வச்சிங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படிங்கிற விஷயம் இருக்கவே.